பிரபல bollywood நடிகை poonampandey இவங்களுக்கு வயது முப்பத்தி ரெண்டு ஆகுது. இந்தியில கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளியான நாஷா என்ற படம் மூலம் தான் அறிமுகமானாங்க. கங்கனா ரணாவத் நடத்திய லாக்அப் நிகழ்ச்சி மூலம் தான் இவங்க இன்னும் பிரபலமானாங்க. இவங்க ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல தனது காதலர் சாம்பாம்பே என்பவரை வந்து திருமணம் செஞ்சாங்க. இந்த நிலையில poonampandey புற்றுநோயினால உயிரிழந்ததாக நேற்று தகவல் வந்து வெளியானது. அவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இறப்பு செய்தி வெளியாயிடுச்சு. தொடர்ந்து அவங்களோட மேலாளர் பருள் சாவ்லா வந்து பேசும்போது வியாழக்கிழமை இரவு மரணம் அடைந்து விட்டதாக தெரிவித்தாங்க. பூனம் பாண்டேக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டதாகவும், இதையடுத்து அவர் வந்து உத்தரப்பிரதேசத்துல உள்ள தனது சொந்த ஊர்ல சிகிச்சை பெற்று வந்த நிலையில காலமாகி இருக்காங்கன்னு தெரிவிச்சிருந்தாங்க. தற்போது அவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு வீடியோ ஒண்ணு பதிவிட்டிருக்காங்க. அதுல பேசும் poonampandey, நான் உயிரோட தான் இருக்கேன், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் காரணமாக நான் இறந்து போகலன்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்ந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் குறித்து அவங்க பேசும்போது மற்ற புற்றுநோய்கள் போல இல்லாம கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் முற்றிலும் தடுக்கக்கூடியதுன்னு தெரிவிச்சிருக்காங்க. அதே போல இன்னொரு வீடியோவில் மன்னிக்கவும், கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை பற்றி உரையாடலை ஏற்படுத்த வேண்டியதுதான் என்னுடைய எண்ணம்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் நான் இறந்ததா போய் சொல்லிட்டேன். உயிரை பறிக்கிற நோய் இது. இந்த நோய்க்கு அவசர கவனம் தேவை என்பதால் தான் என்னோட மரண செய்தியால அந்த கவனத்தை பெற முயற்சி செஞ்சேன்னு சொல்லியிருக்காங்க. இறந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்ட poonampandey உயிருடன் இருப்பதாக வீடியோ வெளியிட்டிருப்பது bollywood வட்டாரங்கள்ல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. ஆனா கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி தவறான செய்தியை வெளியிட்டதாக poonampandey பதிவிட்டிருக்காங்கன்னு அவங்களோட நண்பர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க.